ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து நகை அடகு வச்சு நகை எடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி நம்ம வந்து நகை எடுக்கலாமா, அது நமக்கு வந்து லாபமா நஷ்டமா அப்படிங்கிறதான் இதில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து பேங்க் வட்டிக்கு எல்லாமே வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ வந்து நமக்கு வட்டி வந்து அதிகமாக கம்மியாக அப்படிங்கிறதும் நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நகை எதுக்காக அடகு வைக்க போகிறோம்? புதுசாக நகை எடுக்கிறதுக்காக. நம்ம குறைஞ்சது ஒரு ரெண்டு சவரனாவது தான் கண்டிப்பாக எடுப்போம் இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி. ஸோ வந்து நான் ரெண்டு சவரன் எடுத்திருக்கேன். ரெண்டு சவரன் இன்றைக்கியோட gold ரேட்டில் நான் வீடியோ எடுத்த அன்றைக்கி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் வருது. மொத்தமாக ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம். நம்ம குறைஞ்சது பதினஞ்சு பர்சன்ட் பதினாறு பர்சன்ட் இல்லாமல் நம்மளோட ஒரு நகையை கூட பார்க்கவே முடியாது. ஸோ வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் நான் போட்டிருக்கேன். அது ஒரு இருபத்தோராயிரம். மொத்தமாக ஒரு லட்சத்தி அஞ்சு அறுபத்தஞ்சாயிரம் வருது. ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்ட் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வருது. இப்போது இந்த விஏவும் ஜிஎஸ்டியும் நல்லா பார்த்துக்கோங்க. அரௌண்டு வந்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வருது. ஸோ மோஸ்ட்லி இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறவங்க இந்த வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி இவ்வளோ வருது அது வந்து மென்ஷன் பண்ணுறதே கிடையாது. மொத்தமாக ரெண்டு சவரன் நம்ம வாங்கணுன்னா நம்ம கையில் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வேணும். இதை வந்து நீங்கள் ஸ்டோன் வச்சு செலக்ட் பண்ணால் அந் அப்போ வந்து ரேட் மாறும். இல்லை வந்து மார்க்கெட் ரேட் மாறுச்சுன்னா அப்போ ஒரு ரேட் மாறும். இது எப்படி வேணாலும் மாறி போகும். இது ஒரு அப்ராக்சிமேட் அமௌண்ட். குறைஞ்சபட்சம் நம்ம கையில் ஒன்று எழுபதாவது நமக்கு வந்து வேணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ப்ராசஸாக நம்ம நகை அடகு வைக்கிறது. இப்போ வந்து நகை வந்து ஒரு பேங்க்கில் வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்காக அடகு வைக்கிறோம். அதாவது நான் இந்தியன் பேங்க் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பேங்க்கில் வந்து அடகு வைக்க போகிறீங்களோ அதோட வட்டி ஃபஸ்ட்டு எவ்வளோன்னு வந்து செக் பண்ணி பாருங்கள். அமௌண்ட் வந்து இப்போ ஒரு கிராமுக்கோ இல்லை ஒரு சவரனுக்கோ வந்து எவ்வளோ தருவாங்க அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாமே விசாரித்து வச்சுக்கோங்க. இந்தியன் பேங்க்கில் வந்து இப்போது ஒம்பது பர்சன்ட்டுக்கு மேலே தான் சார்ஜ் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி இந்தியன் பேங்க்கில் வச்சுருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் குறைஞ்சபட்சம் ஒம்பது பர்சன்ட் போட்டிருக்கேன். ஆனால் வந்து ஒம்பது பர்சன்ட்டுக்கு மேலே தான், ஒம்பது ஒம்பதரை பர்சன்ட்டுக்கு மேலே தான். அதாவது நம்ம லோன் எடுக்கிறத பொறுத்து மாறுபடும். இதே வந்து ஐஓபியில் பார்த்தீங்கன்னா எட்டரை பர்சன்ட்டுக்கு மேலே, எட்டே முக்கால். கனரா பேங்க்லேயும் எட்டே முக்காவுக்கு மேலே தான். ஆனால் வந்து கிராமுக்கு வந்து உங்களுக்கு வந்து கம்மியாயிடும் அமௌண்ட்டு. வட்டி வந்து கம்மியாகும் போது ஆட்டோமேட்டிக்காக கொடுக்குற பர் கிராமுக்கு வந்து அமௌண்ட் வந்து கம்மியாகும். இப்போ வந்து நீங்கள் மூணு சவரன் அடகு வச்சா தான் அட்லீஸ்ட் வந்து ஒரு ரெண்டு சவரனுக்கான அமௌண்ட்டு கொஞ்சமாவது நமக்கு கிடைக்கும். ஒரு நாற்பத்தெட்டாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ மூணு சவரன் வைக்க போகிறீங்கன்னா நான் நாற்பத்தெட்டாயிரம் எடுத்திருக்கேன். ஒன்று நாற்பத்தி நாலு நம்ம கைக்கு வரும். வட்டி வந்து நைன் பர்சன்ட். ஒரு வருஷத்துக்கு லோன் எடுத்திருந்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வட்டி. அதாவது ஒன் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் இன்ட்டு நைன் பர்சன்ட் வட்டியா. எத்தனை வருஷத்துக்கு நம்ம லோன் எடுத்திருக்கோம்? ஒன் இயருக்கு இல்லையா? அப்போ அந்த ஒன் இயர் நம்ம போட்டுக்கணும். மொத்தமாக பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் வந்து அப்ராக்சிமேட்டாக வட்டி வரும்.
பட் வந்து நமக்கு கையில் கிடைக்க போகிற அமௌண்ட் வந்து ஒன்று நாற்பத்தி நாலு தான். லோன் அமௌண்ட்டு நம்ம கட்ட போகிறது ஒன்று ஐம்பத்தாறு அரௌண்டு வந்து அப்ராக்சிமேட்டாக கட்டணும். இது ரெண்டுத்தையும் நல்லா நம்ம வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு சவரன் நகை வாங்குறதுக்கு நமக்கு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வேணும். ஆனால் நமக்கு லோன் அமௌண்ட்டு கிடச்சிருக்கிறது பார்த்திங்கன்னா ஒன்று நாற்பத்தி நாலு. நம்ம கையிலேருந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு இருபத்தாறாயிரம் போடுற மாதிரி இருக்கும் நகை வாங்குறதுக்கு. ஸோ வந்து இதில் வந்து இல்லை நான் நாலு பவுன் வச்சு வாங்கிக்கலாம் அப்படின்னா கூட ஓகே தான். பட் வந்து நாலு பவுனுக்கான லோன் அமௌண்ட்டு, வட்டி இது எல்லாமே வந்து அதிகமாகும். ஸோ அட் லாஸ்ட்டாக நம்ம தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ லோன் அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா ஒன்றரை லட்சம் கிட்ட வருது. நம்ம கை காசு போட்டு தான் கொஞ்சம் நகை எடுத்திருக்கோம் இல்லையா, அது ஒரு இருபத்தாறாயிரம், மொத்தம் ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம். நம்ம வந்து ஒரு ரெண்டு சவரன் நகை எடுக்கிறதுக்கு நம்ம நகையை அடகு வச்சு ஒரு லட்சத்தி எண்பதா எண்பத்தி மூணாயிரம் வந்து செலவு பண்ணணும். ஸோ வந்து ஒன்று எழுபதுக்கும் ஒன்று எண்பத்தி மூணுக்கும் ஒரு பதிமூணாயிரம் வித்தியாசம் வரும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒன் இயர்க்காக இந்த கடன் நீங்கள் கட்டுறீங்கன்னா உங்களுக்கு gold ரேட் என்ன பதிமூணாயிரமாக நமக்கு ஏறப்போகுது ஒன் இயரில்? கண்டிப்பாக இருக்காது. ஒரு மிஞ்சி போனால் மேக்ஸிமம் ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் வந்து ஏறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. போன வருஷம் மேலே வந்து நகை ரேட் எவ்வளோ இருந்தது? அறுபத்தி ஏழோ அறுபத்தி ஆறோ இருந்தது. இந்த வருஷம் எழுபது. அப்ராக்சிமேட்டாக டிஃப்ரென்ஸ் எவ்வளோ நமக்கு வருது? ஒரு நாலாயிரம் அரௌண்டு வருமா? அவ்வளோதான். அதுக்கு நம்ம வந்து காசு வந்து சேர்த்து வச்சு காசுலேயே வாங்கிடலாம். இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி கண்டிப்பாக வந்து நகையை வாங்கவே வாங்காதீங்க. என்னோடய ஒப்பீனியன் அதான். நான் வந்து இப்போ யூடியூப்பில் வந்து சடனாக பார்க்குறப்போ நிறையா வீடியோஸ் இந்த மாதிரி வந்திருந்தது. இதை எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நான் நினச்சேன். ஏன்னா அதுலேயும் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய பேர் வந்து என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. நமக்கு தான் இது லாஸே கண்டிப்பாக. இதில் வந்து காயின் எடுத்துக்கலாம் அப்படின்னாலுமே நீங்கள் காயின் எடுத்து வைக்கலாம். பட் வந்து நம்ம கையிலேருந்து நம்ம லோன் அமௌண்ட் கட்ட முடியும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ப்ராசஸை நீங்கள் சூஸ் பண்ணலாம். பட் வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசித்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வழியை வந்து செலக்ட் பண்ணுங்கள், அதுதான் நல்லது. நீங்கள் நகை தான் எடுக்க போகிறீங்கன்னா கொஞ்சமாக gold சீட்டுங்கிற ஒரு விஷயம் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணலாம். வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் நகை எடுத்துக்கலாம். இல்லை இப்போ மந்த்லி கட்ட முடியாது, டெய்லி பேஸில் வந்து டிஜி gold இருக்குது. ஸோ அதில் ஓப்பன் பண்ணி கூட நம்ம பணத்தை கட்டலாம். இப்போ வந்து ரெண்டு விஷயத்துலையும் நம்ம மாட்டிக்கிட்டு நம்மளோட பணம் வந்து லாக் ஆகிறத விட இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். இங்கே வந்து நம்மளோட பணம் தான் வந்து கிட்டத்தட்ட பதிமூணாயிரமாக லாக் ஆகும். ஸோ அதெல்லாம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா நகை அடகு வச்சு நகை எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு முடிவு பண்ணுங்கள் கண்டிப்பாக.
நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி gold சீட்டு சேர பாருங்கள். சப்போஸ் அது முடியலைன்னா digi gold daily hundred rupees போட்டால் போதும். இல்லைன்னா டூ டேஸ்க்கு ஒன்ஸ் அந்த மாதிரி நம்மளால் முடியிறப்போ டிஜி gold வந்து பே பண்ணிக்கலாம். டிஜி gold பொறுத்த வரைக்கும் வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி இருக்குது. ஆனால் gold சீட்டை பொறுத்த வரைக்கும் அது இல்லை. ஒரு நகை எடுக்கணுங்கிறதுக்காக நகை அடகு வச்சு ஒரு ஹியூஜ் அமௌண்ட் லாக்கில் வந்து கண்டிப்பாக மாட்டிக்காதீங்க. எல்லாருமே வந்து குறைஞ்சபட்ச வட்டி எடுத்து தான் வீடியோ போடுறாங்க. கண்டிப்பாக அந்த வட்டிக்கு நமக்கு வந்து லோன் கிடைக்காது. நீங்கள் போயிட்டு பேங்க்கில் கேட்டிங்கன்னா கூட தெரியும். நேற்று கூட நான் பேங்க்குக்கு போயிருந்தேன். அங்கே குறைஞ்சபட்சமே பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் டூ சம்திங் தான் ஏதோ கொடுத்துருந்தாங்க. நான் அதுலேயே வந்து நைன் பர்சன்ட் வட்டியை எடுத்து தான் இந்த வீடியோவே போட்டிருக்கேன். இதில் நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருக்கேனான்னு எனக்கு தெரியாது. பட் வந்து இதை எடுத்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தோணுச்சு. ஏன்னா இந்த மாதிரி பண்ணால் நமக்கு தான் அது லாஸு. ஸோ இப்போவும் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி பண்ணுறப்போ ஒன்றுக்கு ரெண்டு தடவையாக வந்து யோசிச்சு பண்ணுங்கள்.
உங்களை வந்து.
கண்டிப்பாக உங்களால் மாதம் மாதம் வட்டி இதுக்காக கட்ட முடியுமா அப்படின்னு யோசிங்க. நீங்கள் வந்து வட்டி கட்டணுன்னா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு தனித்தனியாக ஒதுக்கணும் இல்லையா? அதெல்லாம் யோசித்து கண்டிப்பாக பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம்.